வணக்கத்துடன் இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்து தாஜ்புரா கூட்ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பாக எம்ஜிஆர் நகரில் அன்னதான விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அறக்கட்டளையுடைய தலைவர் எம் சேட்டு அவர்கள், திரு ஏ எம் வரதன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் அறக்கட்டளை உறுப்பினர் திரு மோகன், திரு வேல், திரு சிவக்குமார், திரு ஞானசேகர், திரு பாஸ்கரன், திரு ரஜினிகாந்த், திரு சரவணன், திரு கோகுல்நாத், திரு தமிழரசன், நந்தகோபால், ராஜா, கதிரவன், குமரன், வேல், ஹரிகிருஷ்ணன், ஆறுமுகம், பெருமாள், வளர்மதி, மலர்கொடி, லட்சுமி, திரு எம் மணி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இன்று கிருத்திகை தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள்.
அப்படின்ற
வருகை புரிந்து அன்னதானத்தை பெற்றுக்கொண்ட அனைவரும் இந்த சிறப்பான சேவை செய்யக்கூடிய அனைவரையும் மனதார பாராட்டி சென்றார்கள்.
தங்கம் ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் அறக்கட்டளை சார்பாக மூணாவது மாத கிருத்திகையை முன்னிட்டு அன்னதானம் தாஜுபுரா கூட்டுரோட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
செய்திக்காக ஈஸ்வரன்.
இந்த அன்னதானத்துக்கு தாஜுபுரா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஆறுமுகசாமி அறக்கட்டளையினுடைய கௌரவ தலைவருமான எம் சேட் அவர்கள் தலைமையில் திருமங்கை ஆழ்வார் அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஏ எம் வரதன் மற்றும் தமிழரசன் முன்னிலையில் எட்டாவது வார்டு உறுப்பினர் பச்சையப்பன் முன்னிலை மற்ற சார்பு அறக்கட்டளை சார்பாக முன்னிலையில் அன்னதானம் நடைபெற்றது.
வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி.